விக்ரம் வேற லெவல், நீங்க கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பிரபலங்கள் எல்லாம் thangalaan படத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. thangalaan படம் எப்படி இருக்கு, வாங்க என்ன நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் விக்ரம் அவரும் பார்வதி அவங்களும் நடிச்சிருக்க thangalaan படம் ஆகஸ்ட் 15 இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை இயக்குனர் ப ரஞ்சித் அவர் தான் இயக்கியிருக்காரு. படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ் அவரை இசையமைச்சிருக்காரு. படத்தை ஸ்டுடியோ ஸ்கிரீன் தான் தயாரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம படத்தை ஆஸ்காருக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்கிறதா படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லார்கிட்டயுமே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. குறிப்பா படம் வந்து மாபெரும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நடிகர் சூர்யா அவரும் நடிகர் தனுஷ் அவரும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல நடிகர் சூர்யா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, thangalaan படத்தோட வெற்றி மிகப்பெரியதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தனுஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தெரிந்த நடிகர்கள்ல நடிப்பிற்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டு கடின உழைப்பை செலுத்தும் நடிகர்களில் ஒருவரான விக்ரம் சாருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் ஆர்யா வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களும் சியான் விக்ரம் அவர்களும் thangalaan பட குழுவினருக்கும் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுரேஷ் காமாட்சி அவரும் வந்து மண் சார்ந்த கதைகள் எல்லாம் சினிமாவாகும் போதுதான் உலக அரங்குகள்ல நம் மண் பெருமையும் வாழ்வியலும் பதிவாகும். கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றியடைய ப ரஞ்சித் அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல thangalaan படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு படத்தை பார்த்துட்டு வந்த ஒரு சிலர் அவங்களுடைய விமர்சனங்களை கொடுத்திருக்காங்க. ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விக்ரம் அவரு ஐ படத்து மாதிரியே தான் thangalaan படத்துக்காகவும் உடம்பு ரொம்பவே வந்துட்டு வருத்தி நடிச்சிருக்காரு. சொல்ல போனா முதல் பாகம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. படத்தை பார்க்கும்போது ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. முதல் பாகம் ரொம்பவே அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் ஒரு சில சினிமா விமர்சகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thangalaan மங்கலான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. விக்ரம் சார், நாங்க இப்படி சொல்றோம்னு சொல்லி தப்பா நினைச்சுக்காதீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க, படத்துல இருக்க உண்மையத்தான் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில எதிர்மறை விமர்சனங்களும் வந்திருக்கு. ஆனா ரசிகர்கள் ஒரு சிலர் இவ்வளவு தூரம் கடின உழைப்பை போட்டு கதையை எடுத்திருக்காங்க, படம் பாக்குறதுக்கு நல்லா தாங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இது எப்படியோ படம் வெற்றி பெற நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நீங்க thangalaan படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி பிடிச்சதா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இதே போலதான் கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய ரகு தாத்தா, டிமாண்டி காலனி 2 இந்த படங்களும் ரிலீஸ் ஆயிருக்கு. இது கூடவே டிமாண்டி காலனி 2 படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு தான். ஆனா முதல் பாகம் இன்னுமே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய ரகு தாத்தா படத்துக்கும் ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. சோ நீங்க எந்த படத்தை பார்க்க போறீங்க, எந்த படத்து மேல உங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.